என்னது இம்பேக்ட் பிளேயர் ரூலை ஐபிஎல்ல இருந்து தூக்க போறாங்களா? அப்ப தல dhoniயோட நிலைமை இப்படி வந்து dhoni ஃபேன்ஸ் எல்லாருமே சொல்ற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ஆல்ரெடி ஐபிஎல்ல impact player, double bouncer rule இந்த ரெண்டு ரூலுமே வந்து நடைமுறையில வந்து இருக்கு. இப்படி இருக்கும்போது தான் பிசிசிஐ என்ன டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்களாம், இந்த ரெண்டு ரூலையுமே அப்படியே கண்டினியூ பண்றதா இல்லை வேணாமா அப்படின்னு சொல்லி டிஸ்கஷன் வந்து பண்ணிட்டு இருக்காங்களாம். இதை வந்து கேட்டவுடனே அப்போ இம்பேக்ட் பிளேயர் ரூல் இல்லைன்னா dhoniனால விளையாட முடியாதே, என்னப்பா இப்படி குண்டு தூக்கி போடுறீங்க, இந்த மாதிரி தாங்க dhoni ஃபேன்ஸ் புலம்புற நிலைமை வந்திருக்கு. சரி, இம்பேக்ட் பிளேயர் ரூலை எதுக்கு தூக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. இப்போ இந்த இம்பேக்ட் பிளேயர் ரூல் வந்தவுடனே ஆல்ரவுண்டர்ஸோட பங்களிப்பு அப்படின்றது டீமுக்கு ரொம்ப கம்மியாயிட்டே வந்து போகுது. இதே மாதிரி போச்சு அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக வந்து போயிடும். ஒரு cricket டீமுக்கு ஆல்ரவுண்டர்ஸ் தான் ரொம்ப முக்கியம். ஆல்ரவுண்டர்ஸோட பங்களிப்பு வந்து குறைக்கிறனால இந்த இம்பேக்ட் பிளேயரை வந்து தூக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு. ஆனால் இந்த ஒரு விஷயத்துக்கு ஜகீர் கான் மாதிரி பிளேயர்ஸ்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இம்பேக்ட் பிளேயர் வந்து நல்ல ரூலு, இந்த மாதிரி ரூல் இருக்கனால தான் புது புது பிளேயர்ஸ்க்கு வந்து வாய்ப்பு கிடைக்குது, அதனால இந்த ரூல் இருந்தாதான் நல்லா இருக்கும்னு சொல்லி அவர் இந்த மாதிரி ஒரு விமர்சனத்தை வந்து வச்சிருக்காரு. சரி, இதுக்கும் dhoniக்கும் என்னப்பா சம்பந்தம்? இம்பாக்ட் பிளேயரை தூக்குனா அவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. dhoni ஃபேன்ஸ் எல்லாரும் என்ன கனவு கண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க, dhoni அவர்கள்னால ஃபுல் டைம் பிளேயரா விளையாட முடியலன்னா கூட அடுத்த ஐபிஎல் சீசன்ல இருந்து இம்பாக்ட் பிளேயரா அவர் விளையாட வாய்ப்பு இருக்குல்ல. ஏன்னா அவருக்கு விக்கெட் கீப்பிங் பண்றதானே வந்து பிரச்சனை, பேட்டிங்ல எப்பயும் போல நல்ல ஃபார்ம்ல தானே வந்திருக்காரு. அதனால dhoni அவர்கள் வந்து இம்பாக்ட் பிளேயரா பேட்டிங் மட்டும் வந்து பண்ணிட்டு போவாருன்னு சொல்லி dhoni ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்ப கனவு கண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா போன ஐபிஎல் சீசன் தான் dhoni அவர்களுக்கு கடைசி சீசனு, அதுல dhoni அவர்கள் கப்பை அடிச்சு கொடுத்துட்டு ரிட்டையர்ட் ஆகணும்னு சொல்லி dhoni ஃபேன்ஸ் ரொம்பவே எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. ஆனா போன ஐபிஎல்ல csk ஒரு மோசமான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. இதனால அடுத்த ஐபிஎல் சீசன் dhoni அவர்கள் விளையாடுவாரா இல்லையா அப்படின்றது ஒரு பெரிய கேள்வியா வந்திருக்கு. இந்த சமயத்துல இம்பாக்ட் பிளேயர் ரூல் இருக்கனால அவர் கண்டிப்பா விளையாடுவாருன்னு சொல்லி dhoni ஃபேன்ஸ் எல்லாருமே கனவு கண்டுட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது இம்பாக்ட் பிளேயர் ரூல் எல்லாம் வந்து தூக்கிட்டாங்க அப்படின்னா dhoni ஐபிஎல்ல விளையாடுறது அப்படின்றது ரொம்பவே ஒரு கஷ்டமான விஷயமா வந்தாயிருங்க. ஏன்னா dhoni அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருக்கு இருக்கிற பாடி கண்டிஷனுக்கு அவர் வந்து பேட்டிங் பண்றதே வந்து கஷ்டம். இம்பாக்ட் பிளேயர் ரூல்லாம் இல்லை அப்படின்னா ஃபுல் டைம் பிளேயராக விளையாடுற மாதிரி வந்திருக்கும். அதனால வந்து இம்பாக்ட் பிளேயர் ரூல் இல்லைன்னா dhoni ஐபிஎல்ல பார்க்கவே முடியாதுன்னு சொல்லி dhoni ஃபேன்ஸ் எல்லாருமே இந்த மாதிரி புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் பிசிசிஐ பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு விஷயத்தை பற்றி டிஸ்கஷன் தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்துல என்ன முடிவு எடுப்பாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தா தாங்க வந்து தெரியும். இது மட்டும் இல்லாம போன ஐபிஎல் சீசன்ல தான் ஒரு ஓவர்ல வந்து ரெண்டு பவுன்சர் வந்து போட்டுக்கலாம்னு சொல்லி ஒரு புது ரூலை வந்து கொண்டு வந்தாங்க. இந்த ரூல்னால பவுலர்ஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருந்துச்சு. இந்த ரூலை யூஸ் பண்ணி நல்லா போல்டாக வந்து பவுலர்ஸ் வந்து பவுலிங் போட்டுட்டு இருந்தாங்க.
இந்த ரூலையும் வந்து தூக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்களாம். ஆனா இந்த ரூலை வந்து உண்மையிலேயே தூக்கிட்டாங்க அப்படின்னா முழுக்க முழுக்க எல்லா விஷயங்களுமே வந்து பேட்ஸ்மேனுக்கு சாதகமா வந்து மாறிடுங்க. ஏன்னா டபுள் பவுன்சர் ரூல் இருக்கனால பவுலர்ஸ் வந்து கான்ஃபிடென்ட்டா வந்து பவுலிங் போட்டுட்டு இருந்தாங்க. இந்த ரூல் இல்லை அப்படின்னா இது வந்து ஐபிஎல்ல என்ன மாதிரி இம்பாக்டை ஏற்படுத்த போகுது அப்படின்றது பொறுத்து வந்து பார்த்தா தான் வந்து தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இம்பேக்ட் பிளேயர் ரூல் ஐபிஎல்ல இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்லை இம்பேக்ட் பிளேயர் ரூல் இல்லைன்னா தான் ஐபிஎல் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.